சொல்றேன் கேட்டுக்கப்பா. இல்லடத்துல நீ கேட்டு வந்தது சரிதானா? மனப்பிரச்சனை, காதல் சம்பந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையை நல்லபடியா தீர்த்து கொடுக்கணும், அதானே கேட்டு வந்திருந்தேன். அந்த பொண்ணாக பட்டவ மனந்திருந்தி நல்லபடியா வரணும், உன் கூட வந்து சேர்ந்து நிக்கணும், நல்லபடியா வாழணும், கட்டுக்கோப்பா இருக்கணும், என்னைக்கும் உங்க மனதிலிருந்து பிரிவினை இல்லாத வாழ்க்கை வேணும். அதானே? நல்லபடியா ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து கொடுத்து இல்லடத்துல நல்லபடியா வாழ வச்சு கட்டி காப்பாத்தி கொடுத்தும் உனக்குன்னு ஒரு பெயர், புகழ், சந்தோஷம் எல்லாத்தையும் இந்த அங்காளி வாரி கொடுத்தா எனக்கு என்ன தரப்போறேன்? என்ன வேணாலும் எனக்கு செய்திருக்கிறேன். சரிதானா? நீ சொன்ன வார்த்தையே எனக்கு போதுமானதுப்பா. நீ எதுவும் எனக்கு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லபடியா உனக்கு முடிச்சு கொடுத்துட்டு இந்த அங்காளி என்ன வேணுமோ நான் வாங்கிக்கிறேன். சரிதானா? எந்த ஒரு பரிகாரம் கொடுத்தாலும் செய்ய நீ இப்போ மன உறுதியா இருக்கியா? சரிதானா? ஏன்னா அவளுடைய மன கோட்பாடை போய் பார்த்தோம்னா வேணும் வேணாம், வேணும் வேணாம், வேணும் வேணான்னு இப்படியே தான் இருக்க ஒளிஞ்சு உன்னை மனம் மாறி பேசத்தான் அவ நிற்கிறாள ஒளிஞ்சு மன உறுதியோடு உன்கிட்ட வரத்துக்கான எந்த ஒரு அத்தியாயமும் கிடையாது. புரியுதா? அதனால உன்னை எந்த வழியில குழப்பலாம், எப்படியெல்லாம் பொய் சொல்லலாம், எப்படியெல்லாம் அவ பித்தலாட்டம் பண்ணலாம் தான் பாக்குறாள ஒளிஞ்சு அவ வந்துடணும், நிக்கணும், பார்க்கணும்னு எந்த ஒரு அத்தியாயமும் கிடையாது. சரிதானா? அதனால தங்காளி மனகொண்டு பரிகாரத்து மூலியமா அவளுடைய மனதை மாத்தி, எண்ணத்தை மாத்தி, புத்தியை மாத்தி நல்லபடியா வர வச்சு கொடுத்து உன் கை கூட நான் சேர்த்து கொடுக்குறேன். எந்த ஒரு குறையும் இல்லாத வாழ வச்சு கட்டி காப்பாத்தி கொடுக்குறேன். கூடவே இருந்து துணை புரிவேன். சத்தியம். சரியா?